தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நான் உங்கள் அருண்குமார். பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் மார்ச் மாதம் ஒரு பரவலாக மழை பெய்ய போகிறது. அதாவது கடந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுத்துருந்தோம், அதாவது வின்டர் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தோம். அதுலேயே நம்ம வந்து சொல்லியிருந்தோம் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்கள் மழை எப்படி இருக்க போகுது, மழை இருக்குமா மழை இருக்காதாங்கிற ஒரு தகவல் நம்ம கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த ஒரு வீடியோ பதிவு தான் இந்த ஒரு தக வீடியோ பதிவில் நம்ம தகவலாக கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் கொஞ்சம் இயல்போட ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி இருக்க போது, எவ்வளோ நாள் மழை இருக்கும், வங்கக்கடலில் ஒரு புதிய காற்று சுழற்சி உருவாக இருக்குது, அந்த சுழற்சி எங்கே உருவாகலாம்ங்கிற ஒரு நிகழ்வை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம், அதாவது சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாத கரண்ட் பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணும்போது நம்மளுடைய மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்சிடி அமௌண்ட் கொடுப்பாங்க. முப்பத்தெட்டாயிரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் ஒரு கவர்மெண்ட்லேயே அமௌண்ட் கொடுத்து உங்களுக்கு வந்து சோலார் பேனல் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பாதிக்கு பாதி அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஒரு பாதி அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூணு வருஷத்துலேயே டேர்ன் ஓவர் பண்ணிவிட்டு அந்த ஒரு பேனல் நம்ம இன்ஸ்டால் பண்ணுற பேனலோட ஆயுட்காலம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். இருபது வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் கிடைக்கும். இதன் மூலமாக கரண்ட் இல்லாத நாள் கூட உங்களுக்கு கரண்ட் கிடைக்கும். கூடுதலாக கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக பெனிஃபிட்டாக இருக்கும். கரண்ட் பில் ரேட் க கம்மி பண்ண கம்மி கம்மி பண்ண ஒரு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். இது பற்றி மேலும் தகவலுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து டயல் பண்ணலாம். நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், நம்ம இங்கே டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி மழை இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக இருக்குது. அந்த குறைந்த காற்று சுழற்சி இலங்கையை ஒட்டி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ நான் இந்த கணினி சார்ந்த கணிப்புகளை உங்களுக்கு அட்டாச் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த கணினி சார்ந்த கணிப்புகளில் முதல்ல இருக்கிறது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும் ஜெம் மாடல், அதாவது ஜெம் மாடல் கனடா மாடல்னு சொல்லுவாங்க. அந்த மாடலும் இசிஎம்எஃப்னு சொல்லக்கூடிய யூரோப்பியன் மாடலும் நம்ம குளோபல் மாடலையும் நம்ம வந்து இண்டிகேட் பண்ணி காமிச்சிருக்கோம். வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகிறது உறுதி, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அந்த குறைந்த காற்று சுழற்சி எந்த திசையை நோக்கி நகரப்போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான் தற்போதைய அனைவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த உருவாகிற நிகழ்வு எந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையை ஒட்டி வருதோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பரவலாக மழை இருக்கும். அதாவது இலங்கை கீழே பயணிச்சுன்னா நம்ம தென் தமிழ்நாட்டிலையும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களையும் மழை இருக்கும். இதே இலங்கையை ஒட்டி இலங்கைக்கு நடுப்பகுதியில் பயணிச்சதுன்னா டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் மழை கிடைக்கும், வட மாவட்டங்கள் உட்பட. இப்போது இருக்கக்கூடிய கணினி சார்ந்த கணிப்புகளை உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல இலங்கைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொழும்பு ஒட்டி பயணிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு இன்னும் பத்து நாட்கள் நாட்கள் இருக்குது. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி தான் தமிழ்நாட்டை ஒட்டி வர வர இருக்குது. இருபத்தஞ்சாம் தேதி உருவாக இருக்கும். அதனால் நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி இதை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த காலகட்டங்களில் எதனால் இந்த ஒரு காற்று சுழற்சி உருவாக இருக்குது, இதுக்கு காரணம் என்ன, தமிழ்நாட்டில் மார்ச் மாதம் நல்ல மழை இருக்குமாங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். அதுக்கான ஒரு விடை இனிமேல் நம்ம வந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததெல்லாம் கணினி சார்ந்த ஒரு மாடல், அதாவது பதினஞ்சு நாட்களுக்கான கணினி சார்ந்த மாடல். இப்போ நீங்கள் வந்து பார்க்கறது எம்ஜிஓடைய ஃபோர்காஸ்டிங் மேப்.
இந்த ஒரு மேப் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது எம்ஜிஓன்னு பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாமல் இருந்திருப்பீங்க. எம்ஜிஓனா என்ன? அதாவது நீங்கள் வந்து இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் பார்த்துருக்கலாம். ஒரு ஒரு நாலு நாள் மழை பெய்யும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்காது. அடுத்த மாதம் மீ ஒரு நல்ல மழை, இப்படி ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு மழை மூணு மழை பெய்யும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த வங்கக்கடல்லையே வந்து பார்த்திங்கன்னா சுற்றிட்டு இருக்கக்கூடிய எம்ஜிஓ நம்மளோட இந்தியா பேசினுக்கு வருகின்ற ஒரு இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே வர இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு காலகட்டங்களில் வங்கக்கடல் பகுதியில் அதிகமான மழை மேகங்கள் இருக்கும். இந்த நேரத்தில் ஐடிசிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்டர் டிராபிக்கல் கான்வர்ஜென்ஸ் ஒன்று, அதாவது இந்த காற்று பிணைப்புகள் இந்த மத்திய ரேகை பகுதியில், அதாவது தென் தென் பகுதியிலேருந்து வரக்கூடிய காற்றும் வடக்கு பகுதியிலேருந்து வரக்கூடிய காற்றும் ஒன்று சேரும் போது அந்த இடங்களில் மழை மேகங்கள் குவியல் உருவாகும். இந்த காலகட்டத்தில் எம்ஜிஓவும் வர்றதுனால தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்க போகிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பல்ஸ் அதிகமாக ஆச்சுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெற்றிடம் இருக்கும்போது, அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் இயல்பை விட ரெண்டு மூன்று டிகிரி வரைக்கும் இயல்பை விட அதிகமாக பதிவாகிட்டு இருக்குது. அந்த இட அந்த ஒரு காரணம் வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஒரு வெற்றிடம் ஏற்படும். அந்த வெற்றிடத்தை அந்த ஒரு மழை குவியல் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பும் போது அது ஒரு காற்று சுழற்சியாக உருவாக்கப்படும். இப்படி தான் வருகின்ற காற்று சுழற்சி உருவாக நம்ம உருவாகி நம் தமிழ்நாட்டின் இலங்கையை ஒட்டி நகரப்போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு மேப்பில் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், மார்ச் மாதம் மிடில் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு எம்ஜிஓ அலையானது இந்திய பெருங்கடல் பகுதியில் தான் பேஸ் டூ பேஸ் த்ரீன்னு சொல்லுவாங்க. அதாவது அரபிக்கடல் ஒட்டி இருக்கக்கூடியது பேஸ் டூ சொல்லுவோம். நம்ம பே ஆஃப் பெங்கால், அதாவது வங்கக்கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் பேஸ் த்ரீன்னு சொல்லுவாங்க. பேஸ் டூலேயே தான் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இன்டர் டிராபிக்கல் கான்வர்ஜென்ஸ், அதாவது கடல்லேயே வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் சுற்றி கொண்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு பரவலாக வெப்பச்சலன மழை இந்த ஒரு நிகழ்வு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ நம்ம இந்த ஒரு ப்ரிசிப்டேஷன் மேப் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் எவ்வளோ மழை இருக்கும் அப்படிங்கிற ஒரு மழை அளவுகள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், தமிழ்நாடு, இலங்கை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேரளா, கர்நாடகம், தென்னட தென் கர்நாடகம் பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்மளுடைய ஃபோர்காஸ்டிங் மேப்பெல்லாம் இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீக்லிஸ்ன்னு சொல்லக்கூடிய யூரோப்பியன் மாடலில் எடுத்து பார்க்கும்போது இந்த வாராந்திர வானிலை படிவங்களும் மார்ச் மிட்டு வரைக்கும், மார்ச் ஒரு பத்து பதினஞ்சு தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை காமிக்குது. அதுக்கு மேலே மழை எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. மா மார்ச் மிட் வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை இருக்குது. ஆல்ரெடி நம்ம முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த எம்ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா அலையானது இந்திய பெருங்கடல்லையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் பத்து நாட்களுக்கு குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதன் காரணமாக மழை மேகங்கள், மழை மேக குவியல் அதிகமாக இருக்கும். ஈரப்பதம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த இடிமழை மேகங்கள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு மே மாதம் ஜ ஜூன் மாதம் இந்த காலகட்டங்களில் இடிமழை மேகங்கள்னு சொல்லக்கூடிய அந்த வெப்பச்சலன மழை வந்து பார்த்திங்கன்னா பெய்யும். அது மாதிரி இந்த காற்று குவியல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதத்தோடு வந்து குவியும் போது இடியுடன் கூடிய மழை நம்ம தெ தென் தமிழ்நாடு, மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். இது இது போல் ஒரு வெப்பச்சலன மழை வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் இன்னும் ஒரு ப ஒரு மாதம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் மார்ச் மிட் வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம வந்து ஃபைவ் ஃபைவ் டேஸ் ஃபோர்காஸ்டிங்கில் அஞ்சு நாள் பத்து நாள் ஃபோர்காஸ்டிங்கில் தான் நம்ம வந்து இது கரெக்டாக இந்த வெப்பச்சலன மழை எங்கே பெய்யும் எப்படி பெய்யுங்கிறத சொல்ல முடியும். இப்போது நம்ம வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு எங்கே உருவாக இருக்குது, இந்த நிகழ்வு எப்படி பயணிக்க போகுது, எந்த திசையை நோக்கி நான் வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இப்போதைக்கு நீங்கள் வந்து மழை சார்ந்த இந்த ஒரு அப்டேட், அதாவது இந்த ஒரு விண்டி மேப் பார்க்குறதோ மீட்டியாலஜிஸ்ட் அந்த ஒரு மேப்பை பார்க்குறதோ, அதாவது இந்த மழை அதிகமாக பெய்கிற மாதிரி மேப்லாம் போட்டு காமிப்பாங்க. ஆனால் தயவு செஞ்சு அதை இப்போதைக்கு நம்பாதீங்க. ஏன்னா ஒரு நிகழ்வு பக்கத்தில் வர வரைக்கும் நூறு சென்டிமீட்டர் காமிக்கும், ஐம்பது சென்டிமீட்டர் காமிக்கும், இருபது சென்டிமீட்டர் காமிக்கும். ஆனால் ரியாலிட்டி ஒரு ரெண்டு நாட்கள் இருபத்தி நாலு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் முதல் இப்போ நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நமக்கு ரியாலிட்டி என்னங்கிறது தெரிய வரும். அதனால் இப்போதைக்கு மாடல்ஸ் யாரையும் நீங்கள் நம்ப வேணாம். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே ஒரு நிகழ்வு உருவான பிறகு அந்த நிகழ்வில் இருக்கக்கூடிய மழை பேண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த க்ளவுட், அந்த ஒரு மேகங்கள் அடர்த்தியை பொறுத்து தான் மழை இருக்கும். அதனால் முன்கூட்டியே இருக்கக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணினி சார்ந்த ஒரு எதிர்பார்ப்புகளை தவிர இதுபடி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அமைங்கிறத நம்ம வந்து எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. அதனால் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே அந்த ஒரு நிகழ்வு உருவான பிறகு இதோடைய நகர்வு மற்றும் மழை பெய்யக்கூடிய இடங்களை நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இது வந்து கண்காணிச்சிட்டு இருக்கோம். நம்ம அப் தொடர்ந்து அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம சைட்லேருந்து கொடுத்துட்ருப்போம். அதனால் அதையும் கண்டினியூஸாக பாருங்கள். இப்போதைக்கு தமிழ்நாட்டில் வெப்பமானது உயர்ந்த நிலையில் இருக்கும். கண்டிப்பாக இரண்டு முதல் மூன்று டிகிரி வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வட மாவட்டங்களையும் எதிர்பார்க்கலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் அதிகமாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்க்கும்போது கேரளாவில் நம்ம சம்மர் சீசன் ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் அந்த ஒரு மேப்பில் பார்க்கும்போது தெரிய வரும், கேரளாவில் பல்வேறு இடங்களில் முப்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற அந்த வறண்ட காற்று காரணமாக அந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களிலும் அந்த ஒரு வெப்பமானது அதிகமாக நம்ம உணர் உணர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் நம்மளுடைய தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி இந்த ஒரு மாவட்டங்கள்லையும் இந்த ஒரு சம்மர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பை விட ரெண்டு ரெண்டு டிகிரி அதிகமாக இருக்கிறனால பகல் நேர வெப்பம் ஒரு ரெண்டு மணி மூன்று மணிக்குனா கொஞ்சம் வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடும். அதே போல் நம்மளுடைய விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, நம்ம காஞ்சிபுரம், விழுப் அதே போல் நம்மளுடைய கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களிலும் வெப்பநிலையானது பகல் நேரங்களில் கொஞ்சம் ஒரு ரெண்டு டிகிரி அதிகமாக இருக்கக்கூடும். இரவு நேரங்களை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம அதிகாலை நேரங்களில் வின்டர் சீசன் நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இயல்பை விட குறைந்த அளவில் வெப்பநிலை காணப்பட்டு வரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு வெப்பநிலையானது தமிழ்நாட்டில் தொடரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை ஓரளவு சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மார்ச் மாதம் இது மிட் வரைக்கும் நம்ம மழை சொல்லியிருக்கோம். அதே போல் மார்ச் ஏப்ரல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. மே ஜூன் மாதம் ஓரளவுக்கு பரவலான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முன்கூட்டியே நம்மளுடைய கேரளா மாவட்ட கேரளா மாநிலத்தில் இந்த மா மார்ச் மாதமே ஓரளவுக்கு பரவலாக நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வெப்பம் அதிகமாகுதோ அந்த இடங்களில் மழை வந்து பார்த்திங்கன்னா மழை கூடுதலாக பெய்யும். அந்த அளவு தான் வந்து பார்த்திங்கன்னா கேரளா இப்போ வெப்பம் அதிகமாக இருந்தாலும் பின்னாடி மார்ச் வந்து பார்த்திங்கன்னா மழை நல்ல மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. தொடர்ந்து இது மாதிரி வானிலை அப்டேட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்வி எதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீடுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் என்னோட நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.